ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டாம் சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம். அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பாருங்க, கர்த்தர் தாவீதை அநேக பிரச்சனைகள், அநேக பாடுகளில், அநேக எதிர்ப்புகளின் மத்தியிலிருந்து கர்த்தர் தாவீதை விடுவித்தார். அப்ப நல்லா கவனிங்க, தாவீது இப்படியாய் சொல்கிறார், அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து. ஏன் விசாலமான இடத்துல கொண்டு வர்றோம் பாருங்க, அது மேல உள்ள வசனம், என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். அல்லேலூயா. கவனிங்க, நமக்கு வருகிற ஆபத்துல நம்ம நினைக்கிறோம், நம்ம கர்த்தருக்காக எல்லாவற்றிலும் உண்மையா இருக்கோமே, ஜெபம் பண்றோமே, கர்த்தருக்காக எல்லாவற்றையும் ஒழுங்கா சபைக்கு போறோம், எல்லாவற்றையும் கர்த்தருடைய நியமங்கள் எல்லாவற்றையும் சரியா செய்கிறோம், ஆனா ஏன் இந்த பிரச்சனை எனக்கு இவ்வளவாய் வருகிறது? அருமையான தேவ பிள்ளைகளே, பிரச்சனையோ எதிர்ப்புகளோ மோதல்களோ நெருக்கமோ உங்க வாழ்க்கையில வருதுன்னா, உங்க குடும்பத்துல வருதுன்னா, அதற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. என்னப்பா அவர் காலையில என்னமோ வேற எதுமோ சொல்றாரு, நெருக்கம் வந்தா நன்றி சொல்லணும். கவனிங்க, ஈசாக்கு அவன் போகிற இடங்களில் எல்லாம் அவனுக்கு எதிராய் அந்த ஊரார் அவனுக்கு எதிரிட்டு வந்தார்கள், அவனுக்கு நெருக்கத்தை உண்டு பண்ணினார்கள். ஈசாக்குடைய அவருடைய மேய்ப்பர்கள் தான் அந்த துறவை தோன்றாங்க, தண்ணி வருது. ஆனா அந்த ஊரார வந்து பாக்குறாங்க, என்ன எந்த ஆள் தோண்டினா மட்டும் தண்ணி வருது, வேணா இந்த தூரோட நான் உங்களுக்கு தண்ணி விட மாட்டேன், இந்த ஊர்ல நீங்க இருக்காத அப்படின்னு அந்த துறவை மூடி விடுகிறார்கள். நல்லா கவனிங்க, ஈசாக்கு ஒரு பேர் வைக்கிறான், ஏசேக்கு என்று பேர் வைக்கிறான். ரெண்டாவது ஊர்ல போறான், அந்த இடத்துல அவனுக்கு ஒரு விதமான எதிர்ப்பின் காரியம் வருது, ஒரு விதமான நெருக்கம் உண்டாகிறது. அந்த இடத்துல போயிட்டு அதுக்கு சித்தனா என்று பேர் வைக்கிறான். மூன்றாவது இடத்துல அவன் துறவை தோண்டும் போது யாரும் வாக்குவாதம் பண்ணல, யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. கர்த்தர் நமக்கு பெருகும்படியா இடத்தை உண்டாக்கினார் என்று சொல்லி ரெகோபோத் என்று பெயரிட்டார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்தில, உங்களுடைய பண விஷயத்தில, உங்களுடைய பொருள் விஷயத்துல, உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலும், உங்களுடைய எல்லா காரியங்களிலும் எதிர்ப்பு வருகிறதா, நெருக்கம் உண்டாகிறதா? நெருக்கம் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளுங்க, நீங்கள் இருக்கிறதை விட பெருகி விசாலமாய் கர்த்தர் உங்களை பெருக செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இப்ப நெருக்கம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது என்றால் பாருங்க, தாவீதுக்கும் என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள். பாருங்க, அப்ப கர்த்தர் ஆபத்துக்கு பின்னாடிதான் கர்த்தர் ஒரு விசாலத்தை தாவீதுக்கே உண்டு பண்றேன்னு தாவீதே சொல். பாருங்க, அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமா இருந்தபடியா. அருமையான தேவ பிள்ளைகளே, இது உண்மையாகவே அநேக இடங்களிலே அநேக நேரத்திலே நம்ம வேத வசனத்தை நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா தெரியும், கர்த்தர் எப்போதெல்லாம் ஒரு பலத்த கிரியை செய்ய போறாரோ அதுக்கு முன்பாக அதற்கு முன்பாக ஒரு பெரிய இடுக்கம் நெருக்கம் உண்டா. பாருங்க, இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தர் வழி நடத்திட்டு போய் சொல்லிட்டாரு. ஆனா எதிரில் செங்கடல வந்துச்சு, அவ்வளவுதான் நெருக்கம். எல்லாம் பாக்குறாங்க, என்னங்க மோசே இதுல குதிச்சு சாக சொல்றியா, என்ன சொல்ற, என்ன பின்னாடி அந்த அவங்க எகிப்து ஜனங்க துரத்துறாங்க, இப்ப செங்கடல வந்துருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் எல்லையே கிடையாது, என்ன இதுல குதிச்சு சாகிறதா, என்ன செய்யறது? பாருங்க, நெருக்கம். ஆனா நல்லா கவனிங்க, எப்போ நெருக்கம் வருதோ கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை அதிசயங்களை செய்ய போகிறார் என்று விசுவாசியுங்கள். அல்லேலூயா. கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே அவருடைய கிரியைகள் ஆரம்பமாகி விட்டது. அவர் செய்ய வேண்டிய காரியங்கள், அதனுடைய தொடர்புகள், ப்ராசஸ் கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே செய்து கொண்டிருக்கிறார். விசுவாசிங்க. இப்ப உண்மையாகவே கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது போல, அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து. இந்த காலை வேளையிலே அருமையான தேவ பிள்ளைகள், நெருக்கம் உண்டாகிறது என்றால் சொல்லுங்க, நான் விசாலமாய் பெருக போகிறேன், விசாலமாய் நான் ஆசீர்வதிக்கப்பட போகிறேன், விசாலமாய் கர்த்தர் என்னை பெருக செய்ய போகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. பரலோகமே இறங்கி உங்களுக்காக கர்த்தர் உதவி செய்வார். அல்லேலூயா. நிச்சயமாக இந்த காலைவேளை தேவ பிள்ளைகள் எல்லா நெருக்கத்திலும் கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். கர்த்தர் உங்களை விசாலத்திலே, காரணம் என்ன பாருங்க, கீழே உள்ள வார்த்தை சொல்லுது, என்மேல் பிரியமா இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். ஆமென். கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருக்கிறார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. நம்மை நேசிப்பதனாலதான் நமக்காக அவர் ஜீவனை, அவருடைய சொந்த ரத்தத்தை ஜீவனையே தந்திருக்கிறார். அப்ப உண்மையாகவே இந்த உலகத்தில் உள்ள காரியங்களை நமக்கு அருளாதிருப்பது எப்படி? உண்மையாகவே ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. நெருக்கம் வருதுன்னா ஓரமா உட்கார்ந்து ஐயோ அப்படின்னு உட்கார்ந்து தலையில கை வச்சுட்டு உட்காந்துடாதீங்க. அதை குறித்து நன்றி சொல்லுங்க, துதியின் சத்தத்தை ஏறெடுங்க. கர்த்தர் எங்களை விசாலத்திலே கொண்டு வர போகிறார்னு சொல்லுங்க. உங்களுக்கு எதிரான செங்கடல்கள், உங்களுக்கு எதிரான எரிகோ கோட்டைகள் உடைக்கப்படும். எல்லாவற்றையும் நீங்கள் சுதந்திரிக்கும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் இந்த காலை வேளையிலே அருமையான பிள்ளைகளை கர்த்தர் நீர் நேசிப்பதினால், நீர் இவர்கள் மேல் பிரியமாய் இருப்பதற்காக நன்றி. இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் எல்லா நெருக்கத்திலும் அவர்கள் ஆபத்திலே கர்த்தர் இவர்களை தப்புவித்து விசாலமான இடத்திலே இவர்களை கொண்டு போய் நிறுத்த போகிற கிருபைகளுக்காக நன்றி. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா நெருக்கங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், தவிப்புகள் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் எடுத்து போடுங்க, விலக்கி போடுவீரா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் ஒரு புதிய பலன், ஒரு புதிய விடுதலை, ஒரு புதிய சமாதானம், புதிய ஆசீர்வாதம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உண்டாகும். கர்த்தர் இன்றைக்கு ஒரு பெரிய சமாதானத்தை பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு விசாலத்தை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார்.
தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு திட்டமாய் பேசியிருக்கிறார். சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்களை அதி சீக்கிரத்திலே விசாலத்திலே கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். God bless you. Amen.